Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Sai Terrace Garden. இப்போ நீங்கள் பார்க்க போது உங்கள் சாய் டெரஸ் கார்டன் வீடியோ. வீடியோக்குள்ளே போவதற்கு முன் சப்ஸ்கிரைப் பண்ணாதங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் உங்ககிட்ட கேட்குறது ஒரே விஷயந்தாங்க, ஞாபகமாக ஒரு லைக்கை மட்டும் போட்டு உங்கள் ஆதரவை எனக்கு கொடுங்க. நரை, திரை, மூப்பு இந்த மூன்றையும் வென்றுவிட்டால் நம்முடைய தேகம் ஆரோக்கியம் பெற்று விடுகிறது இல்லைங்களா? இந்த மூன்றையும் வென்றவர்கள் இருக்கிறார்களான்னு பார்த்தா மிக குறைவானவங்க தாங்க இருக்காங்க. அதற்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? நம்ம சாப்பிட்ற உணவு முறைகள் தாங்க. நாம் சரியில்லாத உணவை தான் நம்ம சாப்பிட்டு வரோம், அது நம்மளுக்கே நல்லாவே தெரியும். அதனால தான் நம்ம அறியப்பட்ட மூலிகை, நம்ம சில இந்த மாதிரி தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? இந்த மாதிரி மூலிகைகளை அன்றாட உணவில் நம்ம எடுத்துக்கொண்டோம்னா நம்ம உடலை பாதுகாத்து வைத்துக்கொள்ள முடியும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா தலைவலி, தலையில நீர் கோத்துக்கிறது, இது எல்லாமே ஒரு நோயாகவே மாறிவிட்டதுங்க. அதுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? நம்மளுக்கு வந்து சரியான சத்துக்கள் நம்ம உடம்புக்கு கிடைக்காததால் தான். ஸோ ஒரு சரியான, இதுக்கெல்லாம் ஒரு சரியான தீர்வு கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்குங்க. நம்மளை ஆச்சரியப்படுத்தும் சர்வரோக நிவாரணி, எல்லாவித நோய்களுக்கும் ஒரே மரத்தில் தீர்வு கிடைக்க போகுதுங்க. அது என்னன்னு நம்ம சாய் டெரஸ் கார்டனில் நம்ம பார்க்க போவது மகாசக்தி மகா மருத்துவம் நிறைந்த அற்புதமான கருநொச்சி மூலிகையின் அதிசயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். நொச்சி இலைகளுடைய இலையின் வந்து அழகே, நொச்சி மரத்தோட இலையின் அழகே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு அதோட ஊதா நிற இலைகளும் பூக்களும் தாங்க. நொச்சி இலைகளோட அமைப்பை பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம சாய் டெரஸ் கார்டனில் இருக்க நொச்சி இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தண்டில் 5 இலை இருக்கும். சில மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 3 இலைகள் கூட இருக்கும். இப்போ தீராத தலைவலி இருந்தால் இதன் இலைகளை நம்ம பறித்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், கொஞ்சம் நம்மளுக்கு எப்போவுமே அடிக்கடி தலைவலி வருதுன்னு வச்சுக்கோங்க. இது எனக்கு இருக்குங்க, தலைவலி இல்லை, கழுத்து வலி இருக்கும் எனக்கு. ஸோ அதனால் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொன்னால், நம்ம ஒரு 4 ஒரு தண்டில் வந்து 5 இலை இருக்கு இல்லையா, அந்த மாதிரி 4 தண்டை நான் உடச்சிக்குவேன். காம்போடவே தலைக்கடியில் நான் வச்சு படுத்துக்குவேன். அது வந்து நம்ம மாற்றணும்லாம் இல்லைங்க. நான் அப்படியே வந்து 2 மாதம் காஞ்சா கூட நம்மளுக்கு பவர் அதிகம் தான், அதை தூக்கி போடணும்னு அப்படி அவசியம் கிடையாது. அப்படியே நம்ம தலையணைக்கு அடியில் வச்சுட்டு நம்ம படுத்து தூங்கிட்டோம்னா தலையணையை தூக்கிட்டு அதுக்கு அடியில் வச்சுடுங்க. பாருங்கள் எவ்வளோ ஒரு பவர் இருக்குது பார்த்தீங்களா? அப்படி வச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கழுத்து வலி, தலைவலி இந்த மாதிரிலாம் வந்து இருக்கிற இடமே தெரியாமல் ஓடிடும். ஸோ இதன் இலைகள் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் சக்தி வாய்ந்ததுங்க. இந்த இலைகளை கொஞ்சம் எடுத்து நீங்கள் தண்ணீரில் போட்டு கொதிக்க வச்சு அது கூட ஒரு கைப்பிடி வேப்பிலையும் விக்ஸ் தைலமும் கொஞ்சம் சேர்த்து நீராவி எடுத்தா, என்னடா இது இவ்வளோ எக்ஸாக்டாக சொல்கிறேனேன்னு பார்க்குறீங்களா?
2 நாளாக எனக்கு வந்து பயங்கர தலைவலிங்க. நான் என்னடா இது, நான் தலைக்கடியில் வச்சு தூங்குறேன், எனக்கு தலைவலி இருக்குன்னு சொல்கிறேனேன்னு பார்க்குறீங்களா? ரொம்ப நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம்னா அதையும் தாண்டி நம்மளுக்கு தலைவரும். இல்லைன்னா தினமும் தலைவலிக்கும். ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஏதாவது சின்சியராக யோசிச்சுட்ருக்கோம், யாராவது நம்மளை ஏமாற்றிட்டாங்கன்னா நம்மளுக்கு தலைவலி வரும். அந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை போல இருக்குது, என் மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. அது வந்து தாங்க முடியாமல் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா தலைவலி வந்துடுச்சு. அந்த தலைவலிக்கு வந்து நான் இப்படி தான் பண்ணேன். ஏற்கனவே நம்ம சாய் டெரஸ் கார்டனில் இருக்கு இல்லைங்களா, கொஞ்சம் இலையை எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி நம்ம வேர்வை பிடிக்கிறதுக்காக எல்லாத்தையும் கலந்துட்டேன். நான் சொன்ன மாதிரி தைலம்லாம் கலந்து ஸோ வேர்வை பிடிச்சி நீராவி எடுத்தீங்கன்னு வச்சுங்க, அந்த வேர்வைகள் மூலமாக நம்மளோட தலையில் எவ்வளோ நீர் கோத்துட்டு இருந்தாலும் அது எல்லாம் அப்படியே வெளியேறிடுங்க. அப்படி தொடர்ந்து 3 நாள் செய்து பாருங்கள். நான் 2 நாள் பண்ணிட்டேங்க. ஃபஸ்ட்டு நாள் பிடிக்கும் போது கொஞ்சம் ரிலீஃப் தெரிஞ்சது. இன்றைக்கி நான் பண்ணும் போது பார்த்தீங்கன்னா 2வது நாள் நான் பண்ணும் போது ஸோ எனக்கு வந்து ஃபுல்லாகவே கிளியர் ஆன மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா எனக்கு ஃபீவரும் வேறு இருந்தது. ஸோ உடனே நான் எடுத்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்தால் நம்ம சாய் டெரஸ் கார்டனில் இந்த மூலிகை எடுத்து ஏதாவது யூஸ் பண்ணிக்குவேன். ஸோ இதை வந்து கரெக்டாக நான் பண்ணும்போது 2வது நாளே எனக்கு ஃபுல்லாக சரியாயிடுச்சு. இருந்தாலும் நம்ம நாளைக்கு ஒரு நாள் நான் பண்ணணும். அப்படி பண்ணிவிட்டு பண்ணேன்னா தான் நம்மளுக்கு ஃபுல்லாக சரியாகும். ஓகேங்களா? அதனால தான் இன்றைக்கி வந்து நான் இந்த வீடியோ போடணுன்னே நான் யோசித்தேன். இவ்வளோ நிறையா பலன்கள் இருக்குது, ஏன் நம்ம போடக்கூடாது அப்படின்னு தோணுச்சு. அதனால் இதை போடுறேன். இது வந்து செய்யணும் எல்லாமே வெளியேறுது இல்லைங்களா? அப்போ இது மாதிரி 3 நாள் செஞ்சிருங்க கரெக்டாக. சைனஸ், தலைபாரம், தலைவலி, மூக்கடைப்பு, காய்ச்சல் எல்லாமே வெளியேறிடுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மூச்சுக்குழாய் பிரச்சனை, அலர்ஜி, மூச்சு திணறல், ஆஸ்துமா, இது எல்லாத்துக்குமே மிகவும் நல்லது. இப்போ தீராத கழுத்து வலி, நான் வந்து சொன்ன மாதிரி அதெல்லாம் பண்ணியும் நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் சரியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் சரியாகலை அப்படின்னா அதுக்கு அடுத்தது இன்னொரு முறை நம்ம என்ன பண்ணலான்னா நொச்சியில் அதிலே சரியாயிடும். ஸோ இல்லைன்னா நொச்சி இலையை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா சுத்தம் செஞ்சுட்டு அதை இடிச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றாமல் அதை அரைச்சி அதை சாறு மட்டும் வடிகட்டி எடுத்துக்கோங்க. சாறு எவ்வளோ அளவு இருக்கோ அதுக்கு அளவு சம அளவு சுத்தமான நல்லெண்ணையும் எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் நீங்கள் ஊற்றி ஸ்டவ் பற்ற வச்சு காய வச்சுக்கோங்க. அந்த எண்ணெயை நைட்டு ஃபுல்லாக அப்படியே விட்டுட்டு அடுத்த நாள் அந்த எண்ணெயை தேய்ச்சி அந்த தலையில் தேய்ச்சி கொஞ்சமாக எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதை தலையில் தேய்ச்சி லைட்டாக ஒரு மசாஜ் பண்ணிவிட்டு அப்படியே அரை மணி நேரம் விட்டுட்டு வெது வெதுப்பான சுடு தண்ணியில் நீங்கள் குளிச்சு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. கழுத்து வலி மட்டும் இல்லைங்க, சுளுக்கே கழுத்தில் இருந்தாலும் ஓடிடும். நொச்சி இலையை வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ வந்து அந்த இது நீராவி பிடிச்சேன் இல்லைங்களா, அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம கொதிக்க வச்சு சூடு பண்ணி நம்ம உடம்புக்கும் ஊற்றிட்டா உடம்பு வலி எல்லாம் போயிடும். அப்படி இல்லை நீங்கள் வந்து நேராக உடம்பு வலி இருக்குன்னா தினம் உங்கள் வீட்டில் அந்த மூலிகை இருக்குது அப்படின்னா ஆஃபீஸ் போயிட்டு வீட்டுக்கு வந்த உடனே கொஞ்சம் சுடு தண்ணியில் இலையை பறித்து போட்டு நீங்கள் குளிச்சுட்டு வந்தீங்கன்னு வச்சிங்கன்னா உடம்பு வலி எல்லாம் சரியாகி ஒரு புத்துணர்ச்சி கிடைக்குங்க. இப்போ உங்கள் உடம்புல எங்கேயாவது கை காலில் எங்கேயாவது வீக்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த நொச்சி இலையை எடுத்து வெறும் வானொலியில் நொச்சி இலைகளை போட்டு வதக்கி அதை எடுத்து ஒரு துணியில் கட்டி எங்கே வீக்கம் இருக்கோ அந்த இடத்துல ஒத்தடம் கொடுத்தீங்கன்னா அந்த வீக்கம்லாம் குறைஞ்சி வந்துட்டே இருக்கும். ஏன்னா நொச்சி இலை வந்து ஒரு சிறந்த வலி நிவாரணிங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த நொச்சி இலைகள் இருக்குங்களா, இது வந்து ஒரு கொசு விரட்டிங்க. அந்த காலத்தெல்லாம் நொச்சி இலைகளை வந்து புகை போட்டு வீடு முழுவதும் காட்டி வருவாங்க. இந்த புகைக்கு கொசுக்கள் வந்து கிட்டையே வராதுங்க. அது மட்டும் இல்லை, காற்றுனால வரும் கிருமிகள் இருக்குது பார்த்தீங்களா, அது கூட வீட்டிற்குள்ளே வர முடியாது. என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்க. இதெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த ஒரு வைரஸ் வந்தாலும் நம்மளை அட்டாக் பண்ணாது. நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கலாம். ஏன்னா நம்ம தான் முன்னெச்சரிக்கையாக எல்லாமே பண்ணிக்கிறோம் இல்லையா?
அந்த காலத்துல எல்லாம் பாருங்களேன், ஓலைச்சுவடி இருக்கும் இல்லைங்களா, அது வந்து பூச்சிகள் வந்து அழிக்காம இருக்கிறதுக்காக, பூச்சிகள் வந்து சேதப்படுத்தாமல் பாதுகாக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா நொச்சி இலைகளை தான் பயன்படுத்துவாங்க. இப்ப நம்ம வீட்டுல கூட அரிசி பருப்புலாம் இருக்குன்னா பூச்சி வரக்கூடாதுன்னா நீங்க நொச்சி இலையை போட்டு வச்சீங்கன்னா உங்களுக்கு பூச்சி வராது. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அந்த நொச்சி இலை வந்து சிவனோட அம்சம்னு கூட சொல்லுவாங்க. இப்போ நீங்க வந்து நொச்சி இலையில கசாயம் வச்சு கூட குடிச்சு வரலாம். இது எதுக்குன்னா நார்மலாவே எல்லா நோய்க்குமே நம்ம மேலுக்கு எடுத்துக்கிறதும் ஒண்ணு, உள்ளுக்கு எடுத்துக்கிறதும் நல்லதான். அந்த மாதிரி நொச்சி இலையை போட்டு நீங்க எப்பாவது ஒரு வாட்டி, அப்பப்ப வாரத்துக்கு ஒரு வாட்டி அந்த மாதிரி கசாயம் வச்சு நீங்க குடிச்சிட்டு வரலாம். இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப எனக்கு ஃபீவர் இருந்தது இல்லையா, நான் வந்து என்ன பண்ணுவேன்னா ஒரு 5 நொச்சி இலையை எடுத்துட்டு அதை கழுவி சுத்தம் பண்ணி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க. நொச்சி இலையில கஞ்சி செஞ்சு சாப்பிடணும். சாதத்துல நொச்சி இலையை போட்டு கஞ்சா கிண்டி நம்ம சாப்பிட்டோம்னா ஏற்கனவே நம்மளுக்கு ஃபீவர் வந்தா வாய் கசப்பா இருக்கும் பாத்தீங்களா, அந்த நேரத்துல இந்த நொச்சி இலையை போட்டு கஞ்சி செஞ்சு நீங்க சாப்பிட்டீங்கன்னா நம்ம தொண்டை அந்த வாய் கசப்பெல்லாம் நம்மளுக்கு நீங்கிடும். ஆல்ரெடி நொச்சி இலை வந்து நம்ம சாப்பிடும் போது ஒரு மாதிரி துவர்ப்பா தான் இருக்கும், நம்மளுக்கு தான் வாய் கசப்பா இருக்குமே, அதனால துவர்ப்பு தெரியாது. அப்படி இருக்கும்போது இந்த கஞ்சி நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா ரிலீஃப் கிடைக்கும். ப்ளஸ் வந்து அந்த கசப்பு தன்மைலாம் நம்மளுக்கு நீங்கி ரிலீஃபா இருக்கும், சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ அப்புறம் நம்மளுக்கு வந்து த்ரோட் பெயின்லாம் இருந்துச்சுன்னா கூட அதுவுமே சரியாகும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நொச்சி இலை வந்து நம்ம இன்னொரு விஷயம் என்னன்னா நொச்சி இலை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதை சுத்தம் செஞ்சுட்டு தண்ணீர் விடாமல் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அதை அரைச்சி அந்த சாறை பிழிஞ்சி வடிகட்டி சம அளவு அவ்வளோ எவ்வளோ ஜூஸ் வந்திருக்கோ அதோட சம அளவு சுத்தமான தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒரு நல்லெண்ணெய் சொன்னேன், இப்போ வந்து இது தேங்காய் எண்ணெய். இதை எடுத்து காய்ச்சி அந்த எண்ணெயை நம்ம தலையில தடவிட்டு வந்தோம்னா இளநரை நரைமுடி நீங்கி அது வந்து நம்மளுக்கு என்ன ஆகும்னா நம்மளுக்கு கருமையா மாறும்னு பல நூல்களில் எழுதப்பட்ட ரகசியம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நானும் தடவிட்டு தான் வரேன். எதுனா நம்மளுக்கு வந்து முழுமையா நரைமுடி வரணும் போகும் அப்படின்றத விட நம்மளுக்கு அந்த அளவுக்கு நரைமுடி வராம நம்ம முடியை வந்து கருமையா பாதுகாக்கும். ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சேம் இதே மாதிரி தாங்க. இதுல வந்து நல்லெண்ணெயை காய்ச்சி அதே மாதிரி எடுத்து அதை சாறு எடுத்து அதுல வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா அந்த ஜூஸை கலந்து கொதிக்க வச்சு அந்த எண்ணெயில நம்ம வந்து தோள்பட்டை வலி, பக்கவாதம், கீழ்வாதம், முழங்கால் வலி, முடக்குவாதம், இடுப்பு வலி, கை கால் வலி, மூட்டு வலி, கழுத்து வலி, இந்த மாதிரி நம்ம உடம்புல ஏற்படுற அனைத்து வலிகளும் எங்கெல்லாம் வலி இருக்கோ இந்த நல்லெண்ணெயை காய்ச்சி அந்த சாறு விட்டு நொச்சி இலை எண்ணெயை வந்து அந்த தைலத்தை அந்த வலி இருக்கிற இடத்துல நம்ம தடவிட்டு வந்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா நம்மளுக்கு அந்த வலிகள் குறைஞ்சிட்டே வரும். ஸோ இது பாத்தீங்கன்னா இது எல்லாமே வலி நிவாரணம் தான். எல்லாத்துக்கும் நம்மளுக்கு கேட்கும். நீங்க குளிக்கலாம், கஷாயம் வச்சு குடிக்கலாம், இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ உண்மையை சொல்லட்டுங்களா? உண்மையை சொல்லணும்னா நாம கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் எல்லா நோய்களுக்கும் சூப்பரான மருந்துங்க இந்த நொச்சி மூலிகை கிட்ட இருக்கு. இந்த மரம் மட்டும் சொல்ல முடியாதுங்க, இயற்கையை தான் சொல்லணும். ஏன் சொல்லுங்க? இயற்கை தான் நம்முடைய பாதுகாவலன். நாம ஒரு நிமிஷம் நின்னு நம்மளை சுத்தி இருக்கும் மரங்களை பாருங்களேன், கண்டிப்பா ஒவ்வொரு மரத்துக்கும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குங்க. தேடல் இல்லைன்னா வாழ்க்கை சுவாரஸ்யம் இல்லை இல்லைங்களா? அதனால நீங்களும் தேடி பாருங்க, உங்களுக்கும் ஏதாவது மருத்துவ குணம் நிறைந்த மரம் கிடைக்கும். மனிதனை 100 ஆண்டுகள் நோய் இல்லாமல் வாழ வைக்கும் அதிசய மூலிகை தாங்க நொச்சி. ஸோ நீங்களும் நொச்சி மூலிகையை பயன்படுத்தி நோய் இல்லாத வாழ்க்கை வாழணுங்க. அப்படியே ஒரு லைக்கா போடுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த மூலிகையின் ரகசியத்தோடு உங்களை சந்திக்க வருகிறேன். Bye, take care.